ராகுல் காந்தி அவர்களோடு சந்திப்பு நடத்துனீங்க, அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்ததா? அந்த கூட்டணி எப்படி உறுதி செய்யப்பட்டு விட்டதா? இல்ல இன்னும் அதுல
ராகுல் காந்தி உடனான சந்திப்பு குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக எம்பி கனிமொழி பதிலளித்துள்ளார்.
கழகம் என்ற நம்பிக்கையோடு வருகிறார்.
புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வராங்களா மேடம்? புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா? புதிய கட்சிகள்
நிச்சயமா புதிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது யார் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் முடிவு செய்வார்கள்.
இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்பு எப்படி பாக்குறீங்க? திமுகவுக்கு சாதகமான ஒரு கருத்து கணிப்பா வந்திருக்குது. அது உண்மையிலேயே தேர்தல் களத்துல பிரதிபலிக்கும் நம்புறீங்களா?
இல்லைங்க, எந்த கருத்து கணிப்பு வராட்டியும் நிச்சயமாக தேர்தல் களம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு சாதகமாக இருப்பதாகத்தான் நான் கண்கூடாக காண்கிறேன்.
ராகுல் காந்தி அவர்களோடு சந்திப்பு நடத்துனீங்க, அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்ததா? அந்த கூட்டணி எப்படி உறுதி செய்யப்பட்டு விட்டதா? இல்ல இன்னும் அதுல சலசலப்பு இருக்குதா நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இல்ல கூட்டணி வந்து உறுதி நான் செய்ய வேண்டியதில்லை. முதல்லயே கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக காங்கிரஸ் இயக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கூட்டணி இருக்கு. எந்த மோதல் போக்கும் எனக்கு தெரிஞ்சு இல்ல. நல்ல சுமூகமான பேச்சுவார்த்தை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.